அந்த ரிசர்ச் செஞ்சதுக்கு மினிஸ்டரால் வந்து கிடைச்ச அவார்டு அது. இது வந்து விஞ்ஞான இதில் வந்து ரிசர்ச் செஞ்சதுக்கு கிடைச்ச அவார்டு அது மினிஸ்டர் வந்து கொடுக்குறார். இது வந்து OL 9 எடுத்ததுக்காகவும், இது வந்து ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணது OL 9 எடுத்ததுக்காக வந்து எங்களோட ஊரில் இருக்கிற விளையாட்டு கழகங்கள், இந்து கலா மன்றங்கள் எல்லாம் கொடுத்தது. இந்து கலா மன்றத்தால் இதால் வந்து வில்லுப்பாட்டு தேசிய மட்டத்துக்கு போன விருதுகள் தான் இந்த இருக்கிறதெல்லாம். இப்படி
மிகவும் சந்தோஷமாக இருக்குது. இவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில் மகள் என்றவனும் அவன் தெரியும். முதல் தரத்திலே திரும்பி அதில் சரியாக கஷ்டப்பட்டு எல்லாரும் சொன்னவங்க வாராக்கெல்லாம் சொன்னேன், நீங்கள் இது உங்களுக்கு கஷ்டம், அவள் வந்ததுக்கு போக விடுங்கண்டு. ஆனால் என்ற கணவர் இது என் மகளுக்கு ஒரே உறுதியாக இருந்துச்சு, நான் டாக்டர் ஆகணும், நான் நமது ஊரில் ஃப்ரீயாக மருத்துவம் பார்க்கணுன்ற இதில் சொல்லணுன்னா கஷ்டம், துயரங்கள் பட்டு அந்த பிள்ளைய மெடிசன் என்று பண்ணி. எனது மகள் இந்த நிலைக்கு வருவதற்கு இறைவனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவக்கு ஆரம்பத்தில் இருந்து நான் வளர்த்தது வந்து முதலாவது உள்ள டாக்டர், ரெண்டாவது உள்ள இன்ஜினியர் என்று நான் வளர்த்த நான். அதே மாதிரி தான் அவங்களும் படிப்பை கொண்டு சென்றவங்க. இது எனது ஆனால் சொல்ல இயலா வாயால் சொல்ல இயலாத துன்பங்கள் துயரங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சிருக்கோம். கஷ்டம், ஒரு கஷ்டப்பட்ட ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து டாக்டர் ஆகணும். எல்லாரும் சொல்லுவாங்க டவுனுக்கு விடுங்கோ கல்முனைக்கு விடுங்கண்டு. ஆனால் எங்களோட வருமானத்தை எண்ணி நாங்கள் இது அவன் அதை உணர்ந்து இல்லைம்மா நான் இங்கேருந்தே டாக்டர் ஆகணுமென்ற இதில் இது படித்து முதல் தரம் திரும்பி அதில் எல்லாரும் வந்து சொன்னாங்க, நீங்கள் இது இந்த படிக்க விடாதங்க, திரும்ப படிக்க வேணாம், வந்ததுக்கே போக சொல்லுங்கண்டு. ஆனால் இந்த ஹஸ்பண்ட் சொன்னார், பிள்ளையும் சொல்லிச்சு, இல்லைம்மா நான் இங்கே இருந்து டாக்டர் ஆகணும், நான் ரெண்டாம் தரம் படிக்க போகிறேன்னு சொல்லி படித்து நான் 2AB எடுத்து 73வது ரேங்க் எடுத்து மெடிசின் மருத்துவ கூடத்துக்கு தெரிவாக இருக்கிறாவு. அது மிகவும் சந்தோஷம். முதலாவது எனது கடவுளுக்கு நன்றியை சொல்லணும். கஷ்டத்தின் மத்தியில் நாங்கள் இப்படி எங்களோட பிள்ளைய இப்படி ஒரு இதுக்கு கொண்டு வருவோம் என்று நினைக்கல. கடவுளுக்கு நன்றி.
றிசானுஜா வந்து ஆரம்பத்தில் இருந்து ஒரு சிறந்த கல்வியில் ஒரு சிறந்த ஒரு மாணவி. அந்த வகையில் ஆரம்ப கல்வியை விவேகானந்த வித்தியாலயத்தில் நிறைவு செய்தவர். ஸ்காலர்ஷிப்பில் வந்து 172 மார்க்ஸ் எடுத்தவர். அதுக்காக மேலதிகமாக படிக்கிறதுக்காக நான் களுவாஞ்சிக்குடி பாடசாலையில் அவ சேர்த்த நான். அங்கே அவள் படித்து ஓஎல்ல வந்து 9 எடுத்தவ. அது ஒரு எனக்கு ஒரு பெரும் வெற்றியாக இருந்தது. அந்த வகையில் அவங்க ஆரம்பத்திலே இருந்து வைத்தியர் ஆகணும் என்ற ஒரு இது இருந்தது, லட்சியம் இருந்தது. அந்த வகையில் அவள் விஞ்ஞானத்துறைக்கு நான் அவ இதெஞ்ச நான் மிகவும் கஷ்டப்பட்டு தான் அவ நான் படிப்பிச்ச. நானும் வேலைக்கு போய் வந்து அவள் ஏற்ற போகிறது 5:30க்கு பிறகு அவோடையே நிற்பேன் நான் கிளாஸ். முதல் தரத்திலே அவ திருவி எடுத்தவ 97 ரேங்க். அப்போதே நான் சொன்னேன், நான் மனம் தளர வேண்டாம், நம்மளோட கிராமத்திலிருந்து இப்படி ஒரு திருவி எடுத்த ஒரு மாணவி என்றால் நீ ஒரு ஆள் தான். எல்லாரும் சொன்னாங்க திருவி எடுத்திருக்கு, நீ ஒரு மட்டக்களப்பு நகர அண்டினி என்று சொன்னால் உண்ட புள்ள உடனே மெடிசின் இண்ட வேணுமெண்டு. அப்போ என்ற வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி தானே நானும் எல்லாத்தையும் யோசிக்க வேண்டும். அப்போ பிள்ளைகிட்டையும் கேட்டேன், பிள்ளை சொல்லிச்சு, இல்லைப்பா நான் இங்கிருந்து படிப்பேன்ண்டு. ரெண்டாம் தடவை ஏஎல் எக்ஸாம் எழுதி முதலாம் பாடத்தில் நினைக்கிறேன் வெள்ளம். நானும் எங்களுக்கும் லீவ் விட்டவங்க, நானும் வந்து பார்க்குற நேரம் வெள்ளம். பட்ரோ பாலத்தால் போயிடாது, இடுப்பளவு தண்ணி. நானும் போய் டிஎஸ்ஓபி பிக்கப்லாம் ரெண்ட மகளை டிஎஸ்ஓபி பிக்கப்லேயே நான் கேட்காம ஏற்றி விட்டேன். நான் எக்ஸாம் போகிறதுக்காக ஏற்றி விட்டு நானும் ஒரு பிக்கப்பில் போய் தான் பிள்ளையோட ரெண்டே அந்த எக்ஸாம் முடிச்சுட்டு 5 மணிக்கு இடத்துக்கு வந்து வாரத்துக்கு வாகனம் இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டு தான் இடத்துலேருந்து வந்து நாங்கள் மெஷினில் வந்து நாங்கள்.
அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு என் புள்ள வந்து பழுகாமத்தில் இருந்து 2AB எடுத்து 73வது ரேங்க் எடுத்து இன்றைக்கு மருத்துவ தெரிவானத்தை இட்டு நான் முதல்ல ஆண்டவனுக்கு நன்றியை சொல்லுவதுடன், இந்த வழி இந்த இது எனது பிள்ளை மருத்துவ பீடத்துக்கு தெரிவானத்துக்கு அனைத்து வகையிலையும் உதவி செஞ்ச ஆசிரியர்கள் நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கொஞ்சம் இங்க வா.
எங்கள் மகன் டாக்டர் எங்களுக்கு நல்ல சந்தோஷம், நல்ல சந்தோஷம். அப்பா, நாங்கள் டாக்டர் ஆகணும்னு நாங்கள் ஐயா. தாய் தகப்பனாலையும் இந்த காண்ட எங்களுக்கு இப்போ நல்ல சந்தோஷம் எங்களுக்கு. நாங்கள் குளற குளற தானே இந்த பாஸ் பண்ணினோட பார்க்க பாஸ் பண்ணோம் நித்திரையும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரே படிப்பு, ஒரே வெள்ளம் வெள்ளம் வந்தால் போய் எடுக்கலாம் வெள்ளம் கஷ்டப்பட்டு படிச்சு எங்களுக்கு தெரியுங்கப்பா. உங்களோட மாதிரி சந்தோஷமா பாஸ் பண்ண எங்களுக்கு நல்ல சந்தோஷம்ப்பா, சந்தோஷம்ப்பா.
வாழ்த்துக்கள் றிசானுஜா.
எனக்கு மிகவும் சந்தோஷமா இருக்குது. எங்களோட அம்மா சின்ன வயசுலேருந்து சொல்லி வளர்த்தவ, இது என்ன எங்களோட அக்காவை டாக்டர் ஆக்கணுமாண்டு. அவள் இப்போ ஆகிட்டா. எனக்கு அது மிகவும் சந்தோஷமா இருக்கு. அதோட இப்போ நானும் ஆகணுமென்று விரும்புகிறேன்.
முதலாவது தடவையில் அவருக்கு வந்து மொரட்டுவ பல்கலைக்கழகம் கிடைச்சி திருப்பி, ஆனால் செல்லலை. ரெண்டாவது தடவையாக 2AB சித்திகளை பெற்றிருக்கிறார். 2AB சித்தி என்று சொல்லக்குள்ள அவருக்கு வந்து பி சி பி வந்து பிசிக்ஸ், அதன் அடிப்படையில் 2AB சித்திகளை பெற்று ரேங்க் எத்தனைன்னு சொன்னீங்க?
73.
73வது ரேங்கை பெற்று இன்றைக்கு மருத்துவ படத்துக்கு தெரிவாக இருக்கிறாவு. கார்டியோதெரபிக் சர்ஜனாக நான் வரப்போகிறேன் என்கிற விடயத்தை வந்து இப்போ தற்போது சொல்லியிருக்கிறாவு வந்து. அதே மாதிரி இவரோட தங்கச்சி அவன் வந்து மிகவும் கெட்டிக்காரி. நான் பார்த்த வகையில் அவ இப்போ கதைக்கக்கூடிய நான் உணர்ந்து கொண்ட நான். அதே மாதிரி சாந்த குணம் படுத்த வந்திருக்கிறார். தகப்பை முல்லைவாசன் இருக்கிறார் வந்து, தாயும் இருக்கிறார் வந்து. தகப்பனும் தாயும் தான் பேசும்போது அவர்களுடைய கண்ணால் கண்ணீர் துளிகள் வழிந்த. அது மாத்திரமில்லை, தகப்பன் தான் சொல்லும்போது சொன்னார், அன்றைய நாள் பரீட்சை எழுதிய நாள், வெள்ளம் நிறைந்திருந்த நாள், பட்டிருப்பு பாலத்திலே வெள்ளம் பரவிய நாள், அந்த நாளிலே யாரிடமும் கேட்காமல், அதாவது வெல்லாவெளி பிரதேச செயலக வாகனத்திலே எனது மகளை ஏற்றி பரீட்சைக்கு கொண்டு நானும் சென்று பரீட்சை முடிந்தவுடன் மாணவியை திரும்ப அழைத்து வைத்தேன் என்று அந்த வகையில் ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிட வேணும். சாரதிக்கு நன்றி கூறப்ப வேணும். அவன் இந்த சாரதி தான் ஏற்றி சந்திக்க வெல்லாவெளி பிரதேச செயலகத்தினுடைய சாரதி. அந்த வகையில் அந்த நன்றியை தெரிவித்து இதுதான் ஒரு முக்கியமான ஒரு விடயம். அவை தகப்பனும் தாயும் அழுதார்கள். அவருடைய பெரியம்மாவும் அதே மாதிரி சந்தோஷப்பட்டார், அழுதார். அதேபோல் சாந்தகுணம் அவர்களும் அவருடைய கண்ணால் நீர்கள் விளைந்தன. ஆகவே இந்த மாணவியை பற்றி பார்க்கக்குள்ள இப்போ வந்து பார்ப்போம். நீங்கள் யார் யார்கிட்ட பாடசாலையில் படிச்சீங்க?
நான் physics Theiveegan sir.
Physics Theiveegan சார்கிட்ட படிச்சிருக்கியா?
Chemistry Devakumar sir, biology Vathami teacher.
Pathumi.
Vathami teacher.
Pathami teacher. ஆகவே வந்து பிசிக்ஸை வந்து தெய்வீகன் சார்கிட்டையும், கெமிஸ்ட்ரியை வந்து தேவகுமார் சார்கிட்டையும், பயாலஜியை வந்து பாதுமிஸ் டீச்சர்கிட்டையும் படிச்சிருக்கிறாவு. டியூஷனை எங்கே படிச்சீங்க, யார்கிட்ட படிச்சீங்க?
Physics Kovannan sir, biology Meera teacher, chemistry Devakumar sir.
Chemistry Devakumar sir, physics வந்து கோவண்ணன் சார், அதே போன்று பயாலஜி மீரா டீச்சர் கல்லாருக்கு போய் படிச்சிருக்கிறாவு. மீரா டீச்சர் கல்லாரில் பயாலஜியும், பிசிக்ஸை வந்து கோவண்ணன் சார்கிட்டையும், பயாலஜியை வந்து அந்த கெமிஸ்ட்ரியை இரசாயனவியலை தேவகுமார் சார்கிட்டையும் பேர் படிச்சேன்னு சொல்லுகிறாவு. அந்த வகையில் பார்க்கக்குள்ள இவன் வந்து பட்டிருப்பு தேசிய பாடசாலையிலையும் டியூட்டரிலையும், அதாவது கோவண்ணன் சார், அதே போன்று பிசிக்ஸை நீங்கள் வேறாட்ட படிங்க, Kovannan sir, Sir Kovannan sir, Theiveegan sir ஆகிய இருவரிடமும் பிசிக்ஸையும், தேவகுமார் சாரிடம் மட்டும் கெமிஸ்ட்ரியையும், மீரா டீச்சர்கிட்டையும் பாதுமி டீச்சர்கிட்டையும் பயாலஜியையும் படிச்சிருக்கிறாவு.
Theiveegan sir.
ஆகவே மட்டும் என்கின்ற அந்த விடையில் தேவகுமார்கிட்ட மட்டும்தான் கெமிஸ்ட்ரியாக படிச்சிருக்கிறார். அந்த வகையில் இந்த மாணவிக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தவானாக எதிர்காலத்திலே இவருடைய கனவு நனவாக வேண்டும். இவர் எதிர்காலத்திலே ஒரு கார்டியோதெரபிக் சர்ஜனாக வருவதற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக வீரம்பிள்ளை நிலம் படுகாமத்திலே இருந்து இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sir Kovannan sir, chemistry Devakumar sir, biology Vathami teacher, Meera teacher இவர்களிடத்தில் நான் ஏ லெவலில் கல்வி பயின்றேன். எனக்கு எல்லா வழிகளிலும் உதவிய ஆசிரியர்களுக்கும் எனது அம்மா அப்பாவிற்கும் எனது உறவுகளுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். Sir Theiveegan sir, chemistry Devakumar sir, biology Meera teacher, Vathami teacher இவர்களிடத்தில் நான் ஏ லெவலில் கல்வி பயின்றேன்.
பட்டிருப்பு பாடசாலையின் அதிபர் சபேஷ்குமார் சார் அவர்களுக்கு நான் மனமார நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு கற்பித்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் என் அம்மா அப்பாவுக்கும் உறவுகளுக்கும் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மனிதனுக்கு இரு கண்கள் போன்று, ஒன்று உள வளர்ச்சி, மற்றது உள வளர்ச்சி. இந்த வகையிலே இந்த பிள்ளை ஒரே ஒரு முயற்சியான விடாமுயற்சியால் நாங்கள் கூறியும் அதை தாண்டி நான் முன்னேறுவேன் என்று சொல்லி அந்த முன்னேற்றத்தை விடாமுயற்சியால் கண்டது இந்த கல்வித்துறைக்கு பெரிய வெற்றி என்றுதான் நான் கருதுகிறேன். அத்தோடு இவருடைய குடும்பத்தை சேர்ந்த தாய் தகப்பன் பெரிய ஆதரவு இவர்களுக்கு. இந்த ஆதரவே இவருடைய இந்த மாணவியினுடைய பாரிய வெற்றி. நன்றி.
ஆகவே இன்று காலை பழுகாமம் வீரம் செறிந்த நிலம் பழுகாமத்துக்கு ஓடோடி வந்து இந்த காணொலியை பதிவு செய்து நான் இந்த காணொலியில் இறுதியில் நான் ஒரு விடயத்தை குறிப்பிடுறேன். எனக்கு பிடித்த விடயம் என்னென்னு சொன்னால், அம்மா அழுதது, அப்பா அழுதது, இவருடைய உறவினர்கள் இவரை வந்து கட்டி தழுவி அழுது வாழ்த்தி கூறியது. அது மாத்திரமில்லை, இவருடைய அப்பப்பா வந்து அவரை வாழ்த்தியது. அது மாத்திரமல்ல, அங்கு வெள்ளிமலை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கிருஷ்ணபிள்ளை அவர்கள் வந்து வீட்டுக்கு வந்து வாழ்த்து தெரிவித்தார் என்பதை அவருடைய மகன் முல்லைவாசன், அதாவது இந்த பிள்ளையினுடைய அப்பா சாந்தகுணத்தினுடைய மகன் முல்லைவாசன் தெரிவித்த இவ்வாறு எல்லாத்தையும் பார்த்து இந்த காணொலி ஒளிபரப்பிய நீண்ட நேரம் நான் இங்கு செலவிட்டாலும் நான் உணர்ந்த ஒரு முக்கியமான விடயம், எதிர்காலத்திலே இவர் ஒரு கார்டியோதெரபிக் சர்ஜனாக வரப்போகிறார். ஆனாலும் பிடிவாதக்காரி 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 என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.